அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 6.11.2025, நவம்பர் மாதம் 6ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 20ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை தூய்மை, குறள் 654. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். தெளிவுரை: அசைவில்லாத தெளிவான அறிவுடையவர் துன்பத்தில் சிக்கிக் கொண்டாலும் அதனை தீர்ப்பதற்காக இழிவான செயல்களை செய்ய மாட்டார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் விளிம்பில், கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, துலாமில் சூரியன் அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். உங்களின் நம்பகத்தன்மையுடன் பேசும் திறன், உங்களின் நேர்மையான அணுகுமுறை பாருங்கள் உங்களுக்கு பணி உயர்வு கொடுக்கும் என்று. எதிர்பார்த்த சம்பள உயர்வுடன் பணி உயர்வும் கிடைக்கும். மேலாளர் திடீரென்று கூப்பிட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துவார். தடைப்பட்ட காரியம் அல்லது வேலை எதுவாக இருந்தாலும் அதற்கு இன்று ஒரு விடை கிடைக்கும். தாய்மாமா வழியில் உதவி கிடைக்கும். மாமன் மச்சானிடையே இருக்கும் உறவு இணக்கமாகும். இன்று குடியிருக்கும் வீடு மாற்றி வேறு இடம் செல்வீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். சொந்த தொழில் சொந்த வியாபாரம் ஆரம்பிக்க வழி கிடைக்கும். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும் என்று. இன்று ஆரம்பிக்கப்படும் தொழில்கள் பொதுவாக மோட்டார் வாகனம் தொழில்கள், மருத்துவம், சமையல், டூல்ஸ், பொறியியல், லேத், தொழிற்சாலை பணிகள், மருந்து உற்பத்தி, வெல்டிங், சேவை நிறுவனங்கள் இப்படியாக இருக்கும். ஊக்கம், புரிதல், மன அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் சிக்கல்களுக்கு தீர்வு காண உதவுதல் இப்படியாக இருக்கும். உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் என்று உங்களுக்கு கடின உழைப்பில் கவனம் செலுத்தும் உங்களுக்கு இன்று பண கஷ்டம் மற்றும் மன கஷ்டம் இரண்டுமே விலகும். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். சமூகத்தில் தனி நபர்களின் திறன்கள், அறிவு, நற்பண்புகள் மற்றும் அணுகுமுறைகளை மேம்படுத்துவதாக அமைகின்ற கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும் குழந்தைகளுக்கு இன்று. திருமண வாய்ப்புகள் கூடி வரும். மறுமணம் செய்பவர்களுக்கு விருப்பப்பட்ட இடத்தில் வரணும், விரும்பிய இடத்தில் பெண்ணும் கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். எதிர்பார்த்து இருக்கும் தாமதமான இரண்டாவது குழந்தை கூட பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி. நாள் முழுவதும் குழந்தையுடன் நேரம் கழிப்பீர்கள்.
துணி வகைகள், ஆயத்த ஆடை ஏற்றுமதி செய்யும் உங்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த நிறுவனத்திலிருந்து நல்ல ஆர்டர் கிடைக்கும். சிலர் தங்கள் பிள்ளைகள் எந்த துறையில் விருப்பமாக இருக்கிறார்கள் என அறிந்து அதற்கு உதவியும் செய்து அதற்குண்டான உபகரணமும் வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். வீடு பராமரிக்க செலவுகள் செய்வீர்கள் இன்று அல்லது இன்னும் சில நாட்களில். இன்று வீட்டிற்கு தொட்டி மீன்கள் வாங்குவீர்கள். இன்று நாய், கூர்மையான கொம்பு மற்றும் பற்கள் உள்ள மிருகம் இப்படியாக கவனம் இருக்க வேண்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள் இப்படியாக இருக்கும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை கிரவுண்ட் ஹார்டுவேர், சமையல் கூடம், பாபா கோயில், பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கந்தன், தீபன், மணி, சுந்தரம், வெங்கட், குகன், இனியா, பன்னீர், பட்டு, விஜயா, பாபு, கல்யாணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், மொச்சை, புளி, எலுமிச்சை இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். சூடான பதார்த்தங்கள் கையாளும் பொழுது கவனம் இருக்கட்டும். இன்று வெளிர் சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.